அப்படின்னு நிகழ்காலத்திலும் வருங்காலத்திலும் நிறுவுவதற்கான ஒரு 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 மார்க்கெட்டிங் கேம்பெயினுடைய தொடக்கம்தான் முதலமைச்சர் அவருடைய இந்த காணொளி அப்படிங்கிற எந்த சந்தேகமே கிடையாது. அந்த அடிப்படையிலே தான் இன்னும் உண்மையில் சொல்லப்போனால் 2021 சட்டமன்ற தேர்தலில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு பெரிய அளவிலே வந்து அன்று இந்த தேர்தல் கட்டமைப்பை அல்லது தேர்தல் எலெக்ஷன் கேம்பெயின் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸை நடத்தக்கூடிய பிரசாந்த் கிஷோர், அதே போல் இன்றைக்கு வந்து விஜயோடு இருக்கிற ஆதவ் அர்ஜுனா, இவர்களெல்லாம் வந்து சேர்ந்துதான் அன்றைக்கு வந்து தேர்தலை எப்படி சந்திப்பது, என்ன விதமான மார்க்கெட்டிங் ஸ்லோகன்ஸை வைக்கிறது, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தான் தாராரு, இப்படி போன்ற அந்த யாரும் மறக்க முடியாத சொல்லாடல்களை எல்லாம் கொண்டு வந்தது அந்த தேர்தல் ஸ்ட்ராட்டஜி வகுக்கின்ற கம்பெனிகள் தான். இப்பொழுது வந்து தமிழக அரசுக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியிலேயாகவும் அதன் தலைவர்களுக்கும் பெரிய அளவிலே வந்து இந்த மாதிரி மார்க்கெட்டிங் கேம்பெயின் பண்ணிட்டு இருக்கிறது பெண் நெட்வொர்க்.